அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது சுட்டெழுத்துக்கள். ஒரு பொருளை சுட்டிக்காட்ட பயன்படும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் மூன்று: ஆ, இ, உ. இந்த மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் எனப்படுகிறது. அதில் உ என்ற சுட்டெழுத்து இன்றைய பயன்பாட்டில் இல்லை. எடுத்துக்காட்டு, உதுக்கான் உப்பக்கும் உம்பர். இப்போ இதில் உள்ள சுட்டெழுத்து உ, ஆனால் இவ்வாறான வார்த்தைகள் தற்போதைய பயன்பாட்டில் இல்லை. அடுத்து அகச்சுட்டு. அவன், இவள், அதாவது ஒரு சொல்லின் உள்ளேயே சுட்டெழுத்து இருந்து ஒரு பொருளை சுட்டுமானால் அது அகச்சுட்டு எனப்படுகிறது. புறச்சுட்டு என்றால் சொல்லிற்கு வெளியே, அதாவது புறத்தே நின்று பொருளை சுட்டுமானால் அது புறச்சுட்டு எனப்படுகிறது. எடுத்துக்காட்டு, இம்மரம் அப்பெண். இதில் மரம் என்ற சொல்லுக்கு வெளியே ஈ வந்துள்ளது. அதாவது இம்மரம் என்பது ஈ கூட்டல் மரம் என பிரிக்கலாம். பிரித்தாலும் பொருள் தரும். இவ்வாறான சுட்டு புறச்சுட்டு எனப்படுகிறது. நண்பர்களே, இவ்வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.